ரஜுலுன் யுதீலு ஸஃபர் அஷ்அத வ அக்பர் அஷ்அத வ அக்பர் யமுத்து யதைஹி இலா ஸமா قال يا رب يا رب مطعمه حرام ومشربه حرام وملبسه حرام وغذي بالحرام فأنى يستجاب لذلك رواه مسلم. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் நீண்ட பிரயாணம் செய்கிறார், நீண்ட பிரயாணம் செஞ்சா துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். இதெல்லாம் விளக்கம் கொடுத்தது நான் ஞாபகம் மூடிட்டு போறேன். அஷ்அத வ அக்பர், அஷ்அத அக்பராக இருந்தால் தடை தலைமுடி பரட்டையாக, என்ன சொல்றது, புழுதி படிந்த மேனியோடு ஒரு பரட்டை நிலையில ஒரு மனிதன் இருந்தால் அவனுடைய துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று ஹதீஸ் வருது புகாரில. யமுத்தியதையில சமா, வானத்தின் பக்கம் கையை உயர்த்தினால் அவனுடைய அவனுடைய கையை வெறுமையாக விடுவதற்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், வெட்கப்படுகிறான். சரியான ஹதீஸ். அதே நேரம் யாரப் யாரப் என்று ஒரு மனிதன் அல்லாஹ்வை அழைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் பதிலளிப்பான். சரியான ஹதீஸ். ஆனால் இந்த நாலு கட்டம் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய கட்டம். மத்அமுஹு ஹராம், அவனுடைய சாப்பாடு, மஷ்ரபுஹு அவனுடைய குடிபானம், அவனுடைய மல்பஸ் அவனுடைய உடை, வகுதிய பில் ஹராம், ஹராத்தினாலே அவன் வளர்க்கப்பட்டிருக்கிறான், வயிறு நிரம்பி இருக்கிறான். அப்படி இருந்தால் ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக் ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு, ரெண்டு மாதிரி வருது. இவனுக்கு எப்படி பதில் கொடுக்கப்படும், எப்படி விடை அளிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வியாக கேட்டார்கள். அப்ப எனவே நம்ம வந்து எந்த ஒரு துவாவை கேட்டாலும் யாரா நரகத்திலிருந்து பாதுகாத்துருந்தா நரகத்திலிருந்து பாதுகாக்கிற அந்த துவாவை நாங்க ஒரு ஒப்பந்தமாக நினைக்கணும். நீ என்ன நரகத்திலிருந்து பாதுகாத்து பாதுகாத்து விடு, நான் நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய விஷயங்களை நான் செஞ்சுட்டு வரேன், இனி எனக்கு சொர்க்கத்தை தந்து விடு, நான் வந்து சொர்க்கத்துக்குரிய நல்லமல்களை செஞ்சுட்டு வரேன் என்று சொல்லி நாங்க அல்லாஹ்வோட ஒரு ஒப்பந்தம் செய்யணும். அதுதான் துவா. அதல்லாம அல்லா இடத்துல இருந்து மட்டும் நாங்க எதிர்பார்க்கிறோம், எங்கட பக்கத்துல ஒன்றும் இல்லை அப்படின்னா பிரயோசனம் வைக்குமா பாய்? ஒரு பிரயோசனம் இல்லை. பிரயோசனம் வைக்குமா? இல்லை. ஹை. எனவேதான் ரப்பனா இன்னக மன் துத்கிலின் நார ஃபகத் அக்ஸைதா வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். நீ யாரை நரகத்துக்குள்ளே நுழைத்து விட்டாயோ அவரை நீ இழிவுபடுத்தி விட்டாய். உலகத்துல அது எப்படி வேணாலும் அமையலாம், நரகத்துக்குள்ள போன போறதுதான் உண்மையான இழிவு. அப்ப அங்க போனால் வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார், அவனுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாருமே உதவிய உதவி செய்யக்கூடியவர்கள் யாருமே இல்லை. அப்ப அநியாயக்காரன் அல்லாஹ் எப்படி சொல்றான்? ஒரு மனிதன் பாவம் செய்வது என்பது அவன் தனக்குத்தான் செய்து கொள்கின்ற மிகப்பெரிய அநியாயம், மிகப்பெரிய இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், லதுல்முன் அதீம், மிகப்பெரிய அநியாயம் இணை வைக்கிறது. அப்ப பாவம் செய்யறது என்பது அப்படி மிகப்பெரியதிலிருந்து குறைஞ்ச குறைஞ்ச பட்சமாக ஒரு மனிதன் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் அவன் அவனுக்கு செய்து கொள்கின்ற மிகப்பெரிய அநியாயம். தானே? அல்லாஹ் தஆலா ஹதீஸுல் குதுஸ்லயும் அதை சொல்றான், ஆதமுடைய மகனே, நீ செய்யற அமலால எனக்கு ஒண்ணும் கூட போயில்லை, நீ செய்யற அமலெல்லாம் உனக்கு நீ செஞ்சு கொள்றது.